பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3 அதிகாரம் 7ஆம் வசனம். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர். கடலூர் ரயில்வே கேட்டில் நடந்த விபத்து அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூட வேன் 4 மாணவர்களை ஏற்றிக்கொண்டு கடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே கேட்டை கடந்திருக்கிறது. ரயில்வே கேட் பூட்டப்படவில்லை. கேட் கீப்பர் தூங்கி கொண்டிருந்திருக்கிறார். அவருக்கு தமிழ் தெரியாது, வட இந்தியர். தமிழில் பேசினாலும் அவருக்கு புரியாது, மக்களுக்கு ஹிந்தி தெரியாது. அது 20 நிமிஷத்துக்கு மேலே திறந்திருந்திருக்கிறது. இதுக்கு முன்னால் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் போயிருக்கிறது, அப்பொழுதும் திறந்துதான் இருந்திருக்கிறது. இன்டர்லாக் சிஸ்டம் அந்த கேட்டில் கிடையாது. இன்டர்லாக் சிஸ்டம் இருந்திருந்தால் கேட்டு மூடினால்தான் சிக்னல் விழும், சிக்னல் விழுந்தாதான் ட்ரெயின் வரும். அந்த இன்டர்லாக் சிஸ்டம் அந்த கேட்டில் கிடையாது. கேட் கீப்பர் தூங்கிட்டாரு. கேட்டு திறந்திருக்கு, பள்ளிக்கூட வேன் திறந்திருக்கிறதே என்று அவர் வந்து விட்டார். ரயில் பள்ளிக்கூட வேன் மீது மோதி 3 மாணவர்கள் இறந்து போனார்கள். ரயில்வே கலெக்டர் மீது குறை சொல்கிறது, பொதுமக்கள் மீது குறை சொல்கிறது. மக்களெல்லாம் திறந்து விட சொன்னாங்க, அதனால தான் திறந்து விட்டோம் என்று முதல்ல சாக்கு சொன்னது. யாரும் திறக்க சொல்லவில்லை, கேட் கீப்பர் திறந்து போட்டுவிட்டு தூங்கிவிட்டார் என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆக ஒரு கதவை பூட்டாததினால் 3 உயிர்கள் பலியாகிவிட்டது, 2 பேர் காயப்பட்டு விட்டார்கள். ஒரு கதவை பூட்டாததினால், ஒரு கதவு திறந்திருந்ததினால் 3 பேர் இறந்து விட்டார்கள், 2 பேர் காயப்பட்டு விட்டார்கள். திறந்த வாசலை பற்றி தான் நம்ம அதிகமாக பேசுகிறோம். தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதுதான் உலகத்தானும் அதை நன்றாக அறிந்து சினிமா பாட்டிலும் அதை கொண்டு வந்து விட்டான். ஆக பூட்டப்பட்ட வாசலை தட்ட வேண்டும், அது திறக்க வேண்டும். திறந்த வாசல் தேவை என்பதுதான் அதிகமாய் பேசுகிறோம், யோசிக்கிறோம். அது நல்லது, நமக்கு திறந்த வாசல் தேவை. எப்போதும் வாசல் திறந்திருப்பது நல்லது அல்ல. சில நேரங்களில் வாசல் பூட்டப்பட வேண்டும், இல்லை என்றால் நமக்கு ஆபத்து.
அந்த ரயில்வே கதவு, அந்த ரயில்வே கேட் திறந்திருந்ததினால் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது போல, சில நேரங்களில் பூட்டப்பட வேண்டிய கதவுகள் பூட்டப்பட வேண்டும். ஆகவேதான் ஆண்டவருக்கு என்ன பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். அவர் பூட்டுகிறவர். சில கதவுகளை ஆண்டவர் பூட்டி விடுகிறார். நம்ம எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும், எவ்வளவு முயற்சி பண்ணாலும், எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொன்னாலும், எவ்வளவு பெரிய வல்லமை உள்ள ஊழியக்காரர் ஆசீர்வதிச்சாலும் கதவு திறக்கப்படாது. நம்ம சோர்ந்து போயிடுறோம், நொந்து போயிடுறோம். ஆனால் சில ஆண்டுகள் கழித்து தான் நமக்கு தெரிகிறது, அந்த கதவு பூட்டப்பட்டது எவ்வளவு நல்லது, அது எனக்கு பாதுகாப்பாக இருந்தது, அது எனக்கு நன்மையாக இருந்தது என்று சில ஆண்டுகள் கழித்து தான் நாம் புரிந்து கொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோம். உன்னுடைய தாழ்பாள்களை பலப்படுத்தி உன் பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சங்கீதத்தில் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாழ்பாள்களை பலப்படுத்துவது என்றால் பாதுகாப்பு என்றே பல ஆண்டுகளாக நினைத்து கொண்டிருந்தேன். ஒரு நாளிலே எனக்கு ஒரு வெளிச்சம் வந்தது. தாழ்பாள்களை பலப்படுத்துவது என்றால் கதவை பூட்டுவது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சில கதவுகளை ஆண்டவர் பூட்டுகிறார். எதற்காக? அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக. திருமண விஷயமோ, வேலை விஷயமோ, படிப்பு விஷயமோ, பொருளாதார விஷயமோ, சில நேரங்களில் சில கதவுகளை ஆண்டவர் பூட்டுகிறார், நம்முடைய பாதுகாப்புக்காக, நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக. ஆண்டவர் மொழி தெரியாத சோம்பேறியான கேட் கீப்பர் அல்ல. அவர் இரவும் பகலும் விழித்திருக்கின்றன ஜாக்கிரதை உள்ள ஒரு ஆண்டவர். பூட்ட வேண்டிய கதவுகளை பூட்ட வேண்டிய நேரத்தில் பூட்டுகிறார். நம்மை ஆசீர்வதிக்கிறார், பாதுகாக்கிறார். ஆமென்.